ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம கத்திரிக்காயில் ஒரு கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு வறுவல் ஒன்று பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. நம்ம கத்திரிக்காயில் வறுப்போம், பொரியல் பண்ணுவோம், குழம்புல போடுவோம், வதக்கல் பண்ணுவோம், கூட்டு வைப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கிறதுக்கு மாட்டீங்க. இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கிறேங்க. நான் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய கத்திரிக்காயாக, விதை இல்லாத கத்திரிக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. அதை நல்லா தோலை சீவிடுங்க. நல்லா இந்த மாதிரி தோலை சீவிட்டோம்னா தான் நமக்கு இது வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த தோலெல்லாம் சீவிக்கலாம். நான் 4 கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இது வந்து அப்படியே நம்ம முழுசாகவே நம்ம செய்ய போகிறோம். இப்போ தோலை சீவிட்டால் தான் நல்லாயிருக்கும். காம்பு எடுக்க வேண்டாம். காம்பெல்லாம் எடுக்காமல் அப்படியே நீங்கள் தோலை சீவி வச்சுக்கோங்க. சீவியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்குறேன். ஆனால் நம்ம வந்து இதை கழுவக்கூடாது. கத்திரிக்காயை வந்து முதல்ல ஃபஸ்ட்டு கழுவிட்டு, முழுசாக இருக்கையிலே கழுவிட்டு அப்புறம் தோலை சீவிட்டு அப்புறம் தான் நம்ம இதை வந்து செய்யணும். ஏன்னா இது வந்து கழுவுனாக்கா அந்த கிறிஸ்பியாக வராது. அதனால நான் கழுவாமல் தான் செய்கிறேன். போதும், இப்போ சீவியாச்சு எல்லாத்தையும். இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து முதல்ல இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இதை ஒரு கத்திரிக்காய் 3 பீஸ் போட முடியும், இல்லை 4 பீஸ் போட முடியும். அதில் ஆனால் கத்திரிக்காய் தனியாக வந்துடாமல் அந்த காம்போட ஒட்டியே இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு இந்த மாதிரி நல்லா அடி வரைக்கும் கட் பண்ணிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. இப்போ இதை திருப்பி வச்சுட்டு அதை சேர்த்து பிடிச்சிட்டு அதை திரும்ப போடுங்க. பாருங்கள், இது போல் கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். கொத்தாக கத்திரிக்காய் கிடைக்கும். இதை இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் பண்ணி 4 கத்திரிக்காயுமே இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான் இது. செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டி.
நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் அடிக்கடி தான் செய்வோம். ஏன்னா இது வந்து சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட ஈவினிங் டைமில் செஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு மசாலா பண்ணிக்கலாம். இதுக்கு என்ன மசாலா போடுறது அப்படின்னு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ என்னம்மா எப்போ பார்த்தாலும் கத்திரிக்காய் கத்திரிக்காய்னு அப்படிமா அப்படின்னு சொல்லி கத்திரிக்காயே பிடிக்காதவங்க கூட இதை ரொம்ப பிடிச்சி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மசாலா வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். நீங்கள் காஷ்மீர் சில்லி இருந்தால் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லை காரம் வேணும்னா ஒரு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு மல்லித்தூள், உப்பு, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு அரிசி மாவு, ஒரு ஸ்பூனு மைதா மாவு, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூனு கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு. அவ்வளோதான். இதை நம்ம இப்போ உப்பு போட்டாச்சு. எல்லாத்தையும் கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையுமே மாவுலையும் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ வந்து இதில் 2-3 டைப்பு வறுவல் இருக்குது. நான் இப்போ அடுத்து சொல்லித்தரேன். இன்னும் இருக்கிற எல்லா வறுவலுமே அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வறுவல். இதை வந்து நல்லா அதை விரித்து விட்டு உள்ளரையெல்லாம் மசாலா படுற மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அதில் உள்ள நல்லா கோட்டிங் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கோட்டிங் ஆகணும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே எல்லாத்தையும் 4 கத்திரிக்காயுமே எடுத்து வச்சுக்கலாம். இது கத்திரிக்காய் கொத்தாக பண்ணுறதுனால இது கத்திரிக்காய் கொத்து வறுவல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இது செமையாக ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப செலவெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு வறுவல்னால் கத்திரிக்காய் வறுவலில் இதுதான் அதிகமாக விரும்புவாங்க. முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அடுப்பில் சூடு பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா காயட்டும். எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ ப்ரெட்டு க்ரம் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். என்கிட்ட ப்ரெட் க்ரம் வந்து இல்லை, அதனால் ரெண்டு ப்ரெட்டு ஸ்லைஸாக மிக்சியில் போட்டு அது பண்ணி வச்சுருக்கேன். அது ஈரமாக இருக்குது. க்ரம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாதனால நான் ப்ரெட்டை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி க்ரம் பண்ணி ஈரப்பதமாக இருக்காது, அதனால் போட்டிருக்கேன். இப்போ இது அதில் பெரட்டிட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க. மசாலா தடவுன அந்த கத்திரிக்காயை அந்த ப்ரெட் க்ரம்மில் போட்டு பெரட்டி எடுத்து அப்படியே திருப்பி விட்டு நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள், எப்படி ரொம்ப சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரை. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் விதை இல்லாத கத்திரிக்காய் இருந்தால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீல கத்திரிக்காய் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குட்டை கத்திரிக்காயை விட நீல கத்திரிக்காயில் செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு லைக், ஒரு கமெண்ட் பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஹாய், பாய்.